சென்னையிலே துப்புரவு தொழிலாளர்களுக்கு கூலி உயர்வு கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தனியாருக்கு விடுகிறார்கள். ஒரு கழிவறையை மட்டும் முன்னூறு ரூபாய். ஆனால் கூலி உயர்வு கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள். ஒரு கழிவறை கழுவுவதற்கு முன்னூறு ரூபாய் என்று சொன்னால் அதில் இருக்கிற மீதி பணத்தை எல்லாம் யார் கொள்ளையடிக்கிறார் என்று சொன்னால் சம்பந்தப்பட்டவர்கள் தான். இன்றைக்கு திமுகவை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவை சேர்ந்த பதினேழு பேர் மீது வழக்கு இருக்கிறது, இடி வழக்கு இருக்கிறது. இன்றைக்கு எல்லாம் இன்னைக்கு எல்லாரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு திமிராக பேசுகிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் அழிவின் விளிம்பில் இருந்த திமுக அரசை இன்னைக்கு நான் எச்சரிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் எத்தனை பேர் உள்ள போவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. இன்றைக்கு காரணம் அவர்கள் செய்த ஊழல் இன்றைக்கு நிறைய அம்பலமாகி கொண்டிருக்கிறது. அதுதான் இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசியவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கு மழை வெள்ளத்திலே இந்த வீடியோவில் பார்த்திருக்கலாம், நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் நானூறு ரூபாய் செலவு பண்ணதாக எங்கேயுமே இல்லை. எல்லா இடங்களிலும் குண்டும் குழியுமாக இருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு நீர் தேங்காது என்று சொன்னார்கள். இன்றைக்கு வெள்ளம் அடித்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஆய்வு செய்துவிட்டு வந்தோம். அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் மட்டும் ரெண்டாயிரம் கியூசெக்ஸ் தண்ணி வந்திருக்கிறது. ஆனால் வடிகால் இல்லை. அம்பத்தூர் ஏரி நிரம்பி வழிகிறது. ஆனால் வடிகால் இல்லாமல் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழிலதிபரெல்லாம் இன்னைக்கு மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வா, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தர போறாரு அப்படின்னாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தர போறாரு அப்படின்னா இப்போ எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம், சென்னையில் மக்கள்லாம் வெள்ளம் வந்தால் நீச்சல் தான் அடிக்க போறாரு, வேற வழியே இல்லை. வெள்ளம் அவ்வளவு மோசமான அளவு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினையாயிரம் பதினையாயிரம் ரோடு போட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் இதுவரையிலும் எங்கேயுமே ரோடுகள் போட்டதாக அது இல்லை. மிக மோசமான சூழ்நிலைக்கு இந்த ஆட்சி போய் கொண்டிருக்கிறது. அம்பத்தூரில் சுரங்கப்பாதை அமைப்போம் என்று சொல்லி இன்றைக்கு ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.